சாமகான பிரியே ஏ அம்பானி சாமகான பிரியே ஏ அம்பானி சர்வலோக நாயகியே அம்பா சர்வலோக நாயகியே அம்பா சாமகான பிரியே ஏ அம்பா.
நமஸ்காரம். இப்போ நவராத்திரி ஆரம்பிச்சாச்சு. இன்னைக்கு நான் வந்து இந்த முத்தால ஹாரத்தி கோலம் எப்படி போடுறது அப்படின்னு நான் காமிக்க போகிறேன். அதாவது ஜவ்வரிசியில் வந்து பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இப்போ நவராத்திரியில் வந்து அம்பாளுக்கு ஜவ்வரிசியில் வந்து பாயசம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அது மாதிரி இந்த மாதிரி கோலமும் இந்த ஜவ்வரிசி வச்சு கோலம் போடுறதும் ரொம்ப ரொம்ப விசேஷம். எங்கள் பாட்டிலாம் வந்து இது நவராத்திரினா வந்து போடுவா. அது எப்படி போடுறதுன்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் வந்து என்னன்னா அரிசி மாவு எடுத்துட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் நம்ம கோலம் முதல்ல போட்டுண்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இந்த ஃபெவிகாலோ ஃபெவிஸ்டிக் என்ன இருக்கோ உங்கள்கிட்ட கம்மு எது இருக்கோ அதை வச்சு நம்ம இதை வந்து ஸ்டிக் பண்ண போகிறோம். இந்த வந்து சாபுதானாவை வந்து அப்புறம் அதுக்கு வந்து கலர் பண்ணுறதுக்கு குங்குமம், மஞ்சள், காஃபி பொடி எடுத்துட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம ஆற்றுல இருக்கிற சாமானை தான் வச்சு நம்ம அதுக்கு வந்து கலர் கொடுத்தா அழகாக இருக்கும். இது வந்து ப்ரௌன் கலர் தான், பிளாக் கலர் கிடையாது. காஃபி பொடி தான் நான் எடுத்துட்டு இருக்கேன். ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அழகாக இருக்கும் கலர் பண்ணினா. இது எப்படி போடுறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ ஒரு பித்தளை தாம்பாளம் எடுத்துக்கலாம். நம்ம அதில் போட்டு வச்சுட்டோம்னா அழியாது, அப்படியே நம்ம சுவாமி கிட்டக்கே வச்சிடலாம். இதில் வந்து நம்ம ஆர்த்தியும், ஏன்னா டெய்லி ஆர்த்தி எடுக்கிறது நம்ம அதில் வழக்கம். சில பேர் வந்து 10 நாள் கழிச்சு ஆர்த்தி எடுப்பா. அது எப்படி இருந்தாலும் நம்ம வந்து இல்லை கோலம் மட்டும் போட்டுட்டு சுவாமி கிட்டக்க வச்சுட்டு 10வது நாள் அன்னைக்கு இதில் வச்சு ஆர்த்தி எடுக்கலாம். இப்போ எப்படி போடுறதுன்னு நான் காமிக்கிறேன். நான் அரிசி மாவு தான் எடுத்துட்டு இருக்கேன். நான் வந்து இப்போ ஒரு தாமரைப்பூ மாதிரி ஃபஸ்ட்டு போட்டுக்க போகிறேன். நம்ம வந்து ஒரு ஒரு கோலம் ஒன்று போட்டுட்டாதான் நம்ம அதுக்கு மேலே வந்து நம்ம ஜவ்வரிசியை வந்து நம்ம ஸ்டிக் பண்ண முடியும். அதனால் நான் ஃபஸ்ட்டு தாமரைப்பூ மாதிரி போட்டுக்கிறேன். உங்களுக்கு எந்த கோலம் தெரியுமோ, ஐஸ்வர்ய கோலம் போடலாம், லக்ஷ்மி கடாட்சம் அந்த கோலம் போடலாம். உங்களுக்கு எந்த கோலம் உங்களுக்கு வருமோ அந்த கோலம் போட்டுக்கலாம். இது நான் சிம்பிளாக இப்போ வந்து தாமரைப்பூ தான் நான் போடுறேன். நான் இந்த மாதிரி க்ளூ எடுத்துட்டு இருக்கேன். ஃபெவிகால் இருந்தாலும் சரி, க்ளூ இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன டாட்டு ஃபஸ்ட்டு நம்ம போட்டுக்கணும். போட்டுண்டு அதில் இந்த மாதிரி ஒரு ஒரு ஜவ்வரிசியாக வச்சுக்கணும். ஏன்னா அது ஒட்டணும் இல்லையா, அதுக்காக மாதிரி ஒரு ஒரு டாட்டா போட்டுண்டு நம்ம அவுட்டர் பண்ணிட்டோம்னா அப்புறமா நம்ம வந்து கலர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம அடுத்தடுத்து வச்சோம்னா நம்ம ஒரு நாள் இது மாதிரி போட்டுட்டோம்னா நம்ம அம்பாள் கிட்டக்க வச்சுடலாம். கொலுக்கு நேரம் பார்க்கறதுக்கும் அழகாக இருக்கும், ரொம்ப விசேஷம் கூட இது. இது ஒவ்வொன்றா வச்சுட்டு பார்க்கலாம்.
வாமதேவ மகள் சுந்தரி சௌந்தரி வாம தேவ மகள் சுந்தரி சௌந்தரி ஷியாமலாங்கினி ஆனந்த பைரவி ஷியாமலாங்கினி ஆனந்த பைரவி சாமகான பிரியே ஏ அம்பானி சர்வலோக நாயகியே அம்பா சாமகான பிரியே ஏ அம்பா.
இப்போ முத்தாலஹாரத்தி கோலம் போட்டாச்சு. சிம்பிள் கோலம் தான் நான் போட்டு காமிச்சிருக்கேன். மஞ்சள், குங்குமம், காஃபி பொடி இதை வச்சு தான் போட்டிருக்கேன். வந்து இது போட்டு நம்ம வந்து இதில் ஆர்த்தி ஏற்றினோன்னா ரொம்ப விசேஷம் இது வந்து, அதனால் போட்டு காமிச்சேன்னா. நம்ம நவராத்திரிக்கு வந்து நிறைய சுண்டல்லாம் நம்ம போட்டிருக்கோம். வந்து காராமணி சுண்டல், வந்து கிரவுண்ட்நட் சுண்டல், வேர்க்கடலை சுண்டல், ஒயிட் சென்னா சுண்டல், கிரீன் பீஸ் சுண்டல், அப்புறம் வந்து சென்னாதால் கடலைப்பருப்பு சுண்டல், அப்புறம் ரைஸ் புட்டு, அரிசி புட்டு எப்படி பண்ணுறதுன்னு காமிச்சிருக்கு, எள்ளு உருண்டை, மாலாடு, அப்புறம் பிளாக் சென்னாதால் சுண்டல், கருப்பு கொண்டக்கடலை சுண்டல், வந்து அந்த மாதிரி நிறைய சுண்டல் வகைகள்லாம் நம்ம பண்ணியிருக்கோம். அப்புறம் நவராத்திரிக்கு வந்து நவராத்திரியோட சிக்னிஃபிகன்ஸ் எப்படி நம்ம வெத்தலைப்பாக்கு கொடுக்கறது, எதனால நம்ம நவராத்திரி வைக்கிறோம், அதெல்லாமும் இருக்கு. இப்போ நம்ம ஃபேமஸான கோவில்கள்லாம் என்னன்னா, நம்ம மெட்ராஸில் வந்து கபாலி கோவில், அப்புறம் வந்து கும்பகோணத்தில் கும்பேஸ்வரன் கோயில், நிறைய கோவிலில் வந்து வெப்பா. சாரங்கபாணி, சக்கரபாணி எல்லா கோவில்லையுமே வந்து கொலு இல்லாத கோவிலே இருக்காது கும்பகோணத்தில். அப்புறம் இங்கே நம்ம பெங்களூர்லேயும் ராஜராஜேஸ்வரி கோவிலில் ரொம்ப நல்லா நடக்கும். வந்து 10 நாளும் ஹோமங்கள், அம்பாளோட அலங்காரம், அந்த மாதிரி எல்லா கோவில்லையும் நல்லா விமர்சையாக கொண்டாடுவா. அந்த 10 நாளுமே நம்ம வந்து அம்பாள் நம்ம ஆத்துல துர்கா லக்ஷ்மி சரஸ்வதியா இருக்கிற மாதிரி நம்ம பாவனை பண்ணிட்டு நம்ம எவ்வளோ தூரம் நம்மளாட்டி முடியுமோ அதை அந்த நைவேத்தியங்களில் பண்ணி நம்ம வந்து அம்பாளை வந்து நம்ம கொண்டாடணும். மார்னிங் டயத்தில் வந்து விதவிதமாக நம்ம வந்து பண்ண முடியலன்னா நம்ம வந்து மகா நைவேத்தியமும் பருப்பும் நம்ம எப்படியும் வைக்க போகிறோம். அந்த சாதத்திலேயே கொஞ்சம் எடுத்து வெல்லத்தை நல்லா பாகு காய்ச்சி அதை அப்படியே சக்கரை பொங்கலாக கலந்தும் நம்ம கார்த்தால சிம்பிளாக நைவேத்தியம் பண்ணினா போகிறோம். அது இல்லைன்னா பழங்கள், பால், என்ன முடியுறதோ நம்ம நைவேத்தியம் பண்ணிக்கலாம். என்ன எனக்கு தெரிஞ்ச இந்த கோலம் வந்து எங்கள் பாட்டி வந்து இது கண்டிப்பாக நவராத்திரியும் போது இது எங்களெல்லாம் பண்ண சொல்லி வெப்பா. இது மேலே ஆர்த்தி வெப்பா, ஆர்த்தி எடுத்து வெப்பா. அது இப்போ மைசூர் தசராவை பற்றி கூட போன தடவை எல்லாமே சொல்லியிருக்கேன். எப்படி பண்ணணும், எந்தெந்த நாளைக்கு எந்தெந்த சுண்டல் பண்ணணும் எல்லாமே நான் சொல்லியிருக்கேன் லாஸ்ட் டைம் நவராத்திரி இதும்போது. நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன், பார்த்து நீங்கள் வந்து பண்ணி பார்த்துக்கோ, உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாரும் இந்த முத்தால ஆரத்தி கோலமும் வந்து அம்பாளுக்கு வந்து நம்ம போட்டு வைக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது, ரொம்ப ரொம்ப விசேஷம். உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.